உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு எஸ்ஐஆரை பற்றிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ இதை பற்றியே தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ வந்துட்டு யாருக்கு பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் வந்துட்டு இப்போ இந்த எஸ்ஐஆர் இது நடந்துக்கிட்டு இருக்கு, ரைட்டுங்களா? ஸோ ஓகே, தமிழ்நாட்டுக்கு முடிஞ்சிருச்சு, எஸ்ஐஆர் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நமக்கான நம்மளுடைய பெயர் அதில் நம்மளுக்கான ஓட்டர் ஐடி இருக்குதா இல்லையா? ஸோ இருக்குதுன்னா எப்படி இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது, இல்லைன்னா என்ன பண்ணுறது? ஸோ இதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ சர்ச் your name அப்படிங்கிறது நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா, ஸோ அந்த ச இதில் வந்துட்டு எபிக் நம்பரை கொடுத்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து உங்களுடைய டீட்டெயில்ஸு கொடுத்து டேட்டா பற்றி இது கொடுத்து தெரிஞ்சுக்கலாம். மொபைல் நம்பர் கொடுத்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ எபிக் நம்பர் கொடுத்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற போது உங்களுடைய எபிக் நம்பரை இதில் கொடுத்துருங்க. அடுத்து உங்களோட ஸ்டேட்டை கொடுத்துட்டு கேப்சா நம்பர் இதில் கொடுத்துட்டு நீங்கள் ச சர்ச் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி உங்களுக்கு இருந்துச்சுன்னா வந்துடும். ஸோ லாங்குவேஜ் நீங்கள் ஃபஸ்ட்டு அதை செலக்ட் பண்ணி, ஸோ இதில் வந்துட்டு உங்களுடைய தகவல் இதில் வந்துடும். இதில் வியூஸில் செக் பண்ணிக்கலாம், ரைட்டுங்களா? ஸோ இது வந்து பிரிண்ட் வேணும்னா நீங்கள் கீழே வந்துட்டு வாக்காளர் தகவல் அட்டை அதை வந்துட்டு அச்சிடவும் அப்படிங்கிறது இல்லையா, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் ஆயிரும், ஓகேங்களா? ஸோ இதில் வேறு எதுவும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட்டு பார்ப்போம். இது உங்களுடைய எபிக் நம்பரை வச்சு நீங்கள் செக் பண்ணுறீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா your detail. So அதை நீங்கள் செக் பண்ணீங்கன்னா அதில் உங்கள் ஸ்டேட்டை கொடுத்துருங்க. லாங்குவேஜ் அது தமிழ்னே இருக்கும். ஸோ கொடுத்துட்டு உங்கள் பேர், உங்களுடைய உறவினர் பெயர், அதாவது தந்தை பெயர், உங்கள் டேட்டா பர்த்தை இதை வந்து செலக்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பாலினம் ஆனா பெண்ணா மூன்றாம் பாலினமாங்கிறது, உங்களோட மாவட்டம், உங்கள் சட்டமன்றம். ஸோ இதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு கேப்சா நம்பர் கொடுத்து சர்ச் கொடுத்துட்டீங்கன்னா ஸோ உங்களுடைய அந்த டீட்டெயில் வந்துட்டு உங்களுக்கு இருந்துச்சுன்னா வந்துடும். ஸோ இது ஒரு மெத்தடு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் மூ நம்பர் மூலமாக இப்போ மொபைல் நம்பரை நீங்கள் வந்துட்டு எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுக்கையிலேயே எழுதி கொடுத்துருப்பீங்க. ஸோ அந்த மொபைல் நம்பரை நீங்கள் இதில் கொடுத்து கேப்சா நம்பர் கொடுத்துட்டு ஓடிபி சென்ட் ஓடிபி கொடுங்க. ஸோ உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுத்து நீங்கள் உள்ளே போகும்போது உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க இல்லையா, அதான் நேமுங்கிறது அதே ஃபார்மெட்டு அப்படியே வரும், ரைட்டுங்களா? ஸோ இப்படியாக நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்துட்டு மொபைல் நம்பர் கொடுத்துருந்தா மட்டும்தான் நீங்கள் இதை பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு மொபைல் நம்பர் வந்துட்டு அதில் என்ட்ரி பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஸோ இதிலே வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் இந்த எபிக் நம்பர் கொடுத்து போகும்போது, ஃபஸ்ட்டு இது கொடுத்து போகும்போதே உங்களுக்கு ஒரிஜினாலிட்டி என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா அது அது அந்த கார்டு இல்லை அப்படின்னா தான் இந்த ரெண்டு மெத்தடை ஃபாலோ பண்ண போகிறீங்க. சரி, இதில் வந்துட்டு இப்போ எனக்கு மிஸ் ஆகி போச்சு, ஸோ எனக்கு வந்துட்டு ஓடிபி வரமாட்டேங்குது அப்படிங்கணும், இல்லை வந்துட்டு எனக்கு ஓடிபி வரமாட்டேங்குது, மொபைல் நம்பர் எனக்கு என்ட்ரி பண்ணலை, இல்லை தவறான மொபைல் நம்பராக இருக்குது, உங்கள் பேரில் கரெக்ஷன் இருக்குது, இல்லை இல்லை உங்கள் உறவினர் பேர் தந்தையார் பேரில் கரெக்ஷன் இருக்குது, உங்கள் டேட்டா பர்த்தில் கரெக்ஷன் இருக்குது, உங்களுடைய முகவரியில் கரெக்ஷன் இருக்குது, நீங்கள் ஓட்டு போடக்கூடிய அந்த இடத்துல கரெக்ஷன் இருக்குது, மாவட்டத்தில் கரெக்ஷன் இருக்குதோ, இல்லை உங்கள் புகைப்படம் மாற்றணும்னாலோ, ஸோ இந்த இது எதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்துட்டு நீங்கள் மாற்றிடலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேஷனுக்குள்ளே நீங்கள் அதை உள்ளே போங்க. அதில் போன உடனே இதுலேயே வந்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மு, ஸோ அந்த ஃபார்ம் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ இதில் உள்ளே போயிட்டு நீங்கள் அந்த ஃபார்மை வந்துட்டு எடுத்து கரெக்ஷன் பண்ணலாம். சரி, ஓகே, எப்படியெல்லாம் கரெக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
ஃபார்ம் எயிட்டு, ஸோ அந்த ஃபார்மை வந்துட்டு நீங்கள் அதை செலக்ட் பண்ணிங்கன்னா
இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் சொன்னக்கூடிய மேலே சொன்ன எல்லா விஷயத்தையும் உட்பட ஃபோட்டோவும் மாற்றணும்னா ஃபோட்டோவும் வந்துட்டு நீங்கள் அப்லோடு பண்ணணும், ரைட்டுங்களா? எதெல்லாம் நீங்கள் கரெக்ஷன் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுட்டு ப்ரீவியூ சப்மிட் கொடுத்துட வேண்டியதான். ஸோ ப்ரீவியூ சப்மிட் கொடுத்தோன்னா உங்களுக்கு டவுன்லோடு ஃபார்ம்னு வரும். நீங்கள் டவுன்லோடு பண்ணி எடுத்து நீங்கள் உங்கள் பிஎல்ஓட்டு நீங்கள் கொடுத்துடணும். ஸோ இதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். சப்மிட்டு கொடுத்து நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம், ரைட்டுங்களா? ஒரு வேளை எனக்கு ஓட்டர் லிஸ்ட்டிலே பேர் வரலையே, எனக்கு மூன்று மூ மெத்தட்லையும் மூணு மெத்தட்லையும் நான் சர்ச் பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு என் லிஸ்ட்டே இல்லையே, என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் பதட்டப்படவே வேண்டாங்க. ஸோ அதற்கும் வந்துட்டு ஃபார்ம் சிக்ஸை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்போ என்னைய ஃபஸ்ட்லேருந்து விண்ணப்பிக்க சொல்கிறீங்களா? அதாவது ஒருவேளை உங்களுக்கு உங்கள் மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா அதை பற்றிய சந்தேகம் இருக்குது, ஏன் மிஸ் ஆயிருச்சுன்னு உங்களுக்கு தகவல் தெரியணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் பிஎல்ஓவை நீங்கள் அணுகலாம். ஸோ இது வந்துட்டு எத்தனாம் தேதி ஜன இன்றைய தேதி வந்து ஜனவரி பதினெட்டாம் தேதி வரைக்கும் இதற்கான வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் பிஎல்ஓ யாருன்னு தெரியலன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா புக்கிய ஹால் வித் பிஎல்ஓ அப்படிங்கிறது அது இருக்குது. உங்கள் எபிக் நம்பர் கூட சர்ச் கொடுத்துட்டீங்கன்னா ஸோ உங்கள் B L O number, E L S number, P T O நம்பர்லாம் அதில் இருக்கும். ஸோ அவங்க யார், அவங்க பேர், அவங்க மொபைல் நம்பர் இருக்கும். உங்கள்கிட்டயே ஃபோன் பண்ணி தகவலை கேட்டுடலாம், சரிங்களா? இதில் வந்துட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா ஸோ இதுலேயே வந்துட்டு ஓட்டர் கார்டு கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் அந்த ஓட்டர் கார்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து நீங்கள் இதில் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிடலாம், ரைட்டுங்களா? ஸோ உங்கள் தகவல் எல்லாத்தையும் கொடுத்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிடலாம், தான் சப்மிட் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிடலாம். சரி, இதில் அதுக்கான ஸ்டேட்டஸ் என்னவா இருக்குங்கிறது நீங்கள் இந்த இதுலேயே நீங்கள் போய் தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? இப்போ நீங்கள் நியூ அப்ளை பண்ணணும் அப்படின்னா அது ஃபார்ம் சிக்ஸை வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணி ஸோ அதில் நீங்கள் உங்கள் தகவலெல்லாம் கொடுத்துருங்க, ரைட்டுங்களா? ஸோ கொடுத்து அதில் எப்படி வந்துட்டு நான் கரெக்ஷனுக்கு சொன்னோனோ அதே போல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ப்ரீவியஸ் அண்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா அதில் ஃபார்ம் வந்துட்டு நீங்கள் கொடுத்த தகவல் ஃபோட்டோ உட்பட எல்லாமே இது பண்ணி ஃபார்ம் அச்செட்டு வந்துடும். அதை பிரிண்ட் எடுத்துக்க வேண்டியது, உங்கள் பிஎல்ஓட்ட கொண்டு போய் அதை ஒப்படைச்சிட வேண்டியதான். ஸோ இது வந்துட்டு ஒரு மெத்தடு. ஸோ எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடியே இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சிடும், ரைட்டுங்களா? ஸோ ஒன்றும் வந்துட்டு நம்ம பயம் கொள்வதற்கு எதுவுமே இல்லை, ரொம்ப ஈஸியான ஒரு விடயம்தான். ஸோ உங்களுடைய ஐடி உங்களுக்கு இருக்கா இல்லையாங்கிறத செக் பண்ணுறதுக்கு எலெக்ஷன் கமிஷன் இந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வாய்ப்பை வந்துட்டு பயன்படுத்திக்கங்க. இந்த ஸ்டேட் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸில் போகும்போது இதில் ஒரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். உங்களுடைய ஓட்டர் லிஸ்ட்டு, அதை ஓட்டர் கார்டை வந்து நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் எபிக் நம்பரு, உங்கள் ஸ்டேட்டை கொடுத்துட்டு நீங்கள் சர்ச் கொடுத்தீங்கன்னா மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் நீங்கள் எது இந்த ஓட்டர் லிஸ்ட்டுக்கு எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஓட்டர் ஓடிபி வரும். ஸோ நீங்கள் கொடுத்த உடனே உங்களுடைய ஓட்டர் லிஸ்ட்டு உங்களுக்கு உங்களுடைய ஓட்டர் ஐடி கார்டோடைய, அதாவது ஆதார் போல் நீங்கள் அதை பிரிண்ட் கலர் பிரிண்ட் எடுத்து கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஒரு அட்டையாக போட்டுக்கலாம். ரைட்டுங்களா? ஒரு தற்சமயத்துக்கு உள்ளதுக்கு நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஒருவேளை அப்படி வரலைன்னா உங்களுக்கு மொபைல் நம்பர் இணைக்காமல் இருந்திருப்பாங்க. அப்போ மொபைல் நம்பர் இணைச்சா மட்டும் தான் நீங்கள் அதை எடுக்கலாம். சரிங்களா? அதையும் நான் தெளிவுபடுத்திடுறேன். எப்படி போய் நீங்கள் உங்களுடைய ஸ்டேட்டஸை பார்க்கலாங்கிறதுக்கு search your name in voter லிஸ்ட்டில் போனீங்கன்னா மூன்று மெத்தட் இருக்குது. நீங்கள் அதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய டீட்டெயிலை புது ஓட்டர் லிஸ்ட்டை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பதிவை நீங்கள் மற்ற உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அனைவருமே தனக்கான உரிமை இருக்குதா இல்லையா, அப்படி இல்லாதப்ப அந்த உரிமையை எப்படி பெறுவது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளட்டும். நன்றி உறவுகளே.